5 இந்திய விமானப்படை ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்திய பாகிஸ்தான். தேசிய பாதுகாப்பு குழுவின் அவசர கூட்டத்திற்கு பாகிஸ்தான் பிரதமர் அழைப்பு. இந்திய படைகள் சரணடைவதில் பொதுவான அடையாளமாக ஏற்றப்பட்ட வெள்ளைக்கொடி பாகிஸ்தான் தெரிவிப்பு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராணுவ மோதலை உலகம் தாங்காது, ஐநா சபை பொதுச் செயலாளர் கவலை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் விமானப்படை 5 இந்திய விமானப்படை ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு தலைவர் இன்று அதிகாலை தெரிவித்தார். இந்தியாவின் சமீபத்திய எல்லை தாண்டிய ஆக்கிரமிப்பிற்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தான் விமானப்படை குறைந்தது 5 இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தனியார் ஒலிபரப்பாளரான ஜிஜோ டிவியிடம் உறுதிப்படுத்தினார். முன்னதாக இந்திய விமானப்படையின் 2 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி உறுதிப்படுத்தியதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் படைகள் தரையிலும் வான்வெளியிலும் பல சேதங்களை ஏற்படுத்தியதாக வேறு சில அறிக்கைகளும் உள்ளன. ஆனால் இந்திய விமானப்படையின் குறைந்தது 2 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன என்பதை நான் உங்களுக்கு உறுதிப்படுத்த முடியும் என சௌத்ரி மேலும் கூறினார். ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் அரசு ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளுக்கு இந்திய அதிகாரிகளிடமிருந்து உடனடி எதிர்வினை எதுவும் இல்லை. முன்னதாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் உள்ள பல நகரங்களை குறிவைத்து இந்தியா ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. பகாவல்பூர், முரிட்கே, பாக், முசாபராபாத் மற்றும் கோட்லி ஆகிய நகரங்கள் மீது இந்தியா தனது வான்வெளியிலிருந்து ஏவுகணைகளை வீசியதாக சௌத்ரி கூறினார். குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டதாகவும் 35 பேர் காயமடைந்ததாகவும் மேலும் இருவர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். இந்தியா 6 இடங்களை இலக்காக கொண்டதாக அவர் கூறினார். பாகிஸ்தான் பாதுகாப்பு வட்டாரங்களின்படி சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி பாகிஸ்தானை தாக்க முயன்ற போது குறிவைக்கப்பட்டன. அவற்றில் 3 ரபேல் ஜெட் விமானங்கள், ஒரு மிக்-29 மற்றும் ஒரு Su-30 ஆகியவை அடங்கும் என்று வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. சர்ச்சைக்குரிய ஜம்மு காஷ்மீர் பகுதியை 2 பிரதேசங்களாக பிரிக்கும் கட்டுப்பாட்டு கோட்டில் போட்டிப்படைகள் எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்தன. இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரின் பகல்காமில் ஏப்ரல் 22 அன்று நடந்த தாக்குதலுக்கு பிறகு அணு ஆயுதம் ஏந்திய அண்டை நாடுகளுக்கு இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ளது. இதில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை இந்தியா குற்றம் சாட்டியது. எல்லை தாண்டிய தொடர்புகள் இருப்பதாக கூறியது. இந்த கொலைகளுடன் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் மறுத்தது. ராணுவ மோதல்கள் தீவிரமடைந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ பாகிஸ்தான் மற்றும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடன் பேசினார். அணு ஆயுதம் ஏந்திய இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்களை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் தனது வான்வெளியை 48 மணி நேரம் மூடியது. வட இந்தியாவின் பல விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் இந்தியா தாக்குதலை நடத்திய பிறகு நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள பல விமான நிலையங்கள் வணிக நடவடிக்கைகளுக்காக மூடப்பட்டுள்ளதாக பொது வானொலி ஒலிபரப்பு நிறுவனமான ஆல் இந்தியா ரேடியோ தெரிவித்துள்ளது. மூடப்பட்ட விமான நிலையங்களில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகர் விமான நிலையமும் அடங்கும் என்று அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல விமான நிறுவனங்கள் ஜம்மு, ஸ்ரீநகர், லே, ஜோத்பூர், அமிர்தசரஸ், பூஜ், ஜாம்நகர், சண்டிகர் மற்றும் ராஜ்கோட்டுக்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளன அல்லது திருப்பி விடப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் வான்வெளி மூடப்பட்டதால் சர்வதேச விமானமான கத்தார் ஏர்வேஸ் பாகிஸ்தானுக்கான விமானங்களை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் POKயில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கியதைத் தொடர்ந்து இன்று காலை தேசிய பாதுகாப்பு குழுவின் அவசர கூட்டத்திற்கு பாகிஸ்தான் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். தேசிய பாதுகாப்பு குழுவின் அவசர கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு கூட்டப்பட்டுள்ளதாக தகவல் அமைச்சர் அட்டா தரார் தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை, இந்தியாவின் எல்லை தாண்டிய தாக்குதல்கள் மற்றும் பாகிஸ்தானின் பதில் குறித்து விவாதிக்கும் தேசிய பாதுகாப்பு குழுவின் கூட்டத்தில் ஆயுதப்படை தலைவர்கள் பங்கேற்பார்கள். முன்னதாக பாகிஸ்தானில் 5 இடங்களில் இந்தியா கோழைத்தனமான தாக்குதலை நடத்தியதாக பிரதமர் கூறினார். இந்திய தாக்குதலில் 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். சமூக ஊடகங்களில் ஒரு அறிக்கையை வெளியிட்ட ஷெரீப், இந்தியாவால் திணிக்கப்பட்ட இந்த போர் நடவடிக்கைக்கு வலு கட்டாயமாக பதிலளிக்க பாகிஸ்தானுக்கு முழு உரிமை உண்டு என்றும் பலத்த பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். காஷ்மீரை பிரிக்கும் எல்லையில் உள்ள ஒரு ராணுவ சாவடியில் இந்திய படைகள் சரணடைதலின் பொதுவான அடையாளமான வெள்ளை கொடியை ஏற்றியதாக பாகிஸ்தான் கூறியுள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கம் தனது அதிகாரப்பூர்வ டுவிட்டரில் பதிவிட்டுள்ளது. பாகிஸ்தான் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அத்தாவுல்லா தரார் தனது டுவிட்டரில் இந்த கூற்றை எதிரொலித்து, முதலில் அவர்கள் விசாரணையிலிருந்து தப்பி ஓடிவிட்டனர், இப்போது அவர்கள் களத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர் என்று பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீர் மீதான இந்தியாவின் தாக்குதல்களை வருந்தத்தக்கது என்று சீனா கூறியுள்ளது. அதே நேரத்தில் இரு தரப்பினரும் நிதானத்தை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவின் இன்று அதிகாலை ராணுவ நடவடிக்கையை சீனா வருந்துகின்றது. தற்போதைய நிலைமை குறித்து நாங்கள் கவலை கொண்டுள்ளோம் என்று சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் ஒருவருக்கொருவர் அண்டை நாடுகளாகவே இருக்கும். அவர்கள் இருவரும் சீனாவின் அண்டை நாடுகளுடன் கூட சீனா அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கின்றது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் பரந்த நலனுக்காக இருதரப்பினரும் செயல்படவும், அமைதியாக இருக்கவும், நிதானத்தை கடைபிடிக்கவும், நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை எடுப்பதை தவிர்க்கவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளது.
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் operation sindoor என்ற பெயரில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. கோட்லி, பகவல்பூர், முசாபராபாத் ஆகிய இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் மீது நடத்தப்படவில்லை என இந்திய ராணுவம் உறுதிப்படுத்தியது. இதனையடுத்து இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் ராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக பேசிய ஐநா சபை பொதுச் செயலாளரின் செய்தி தொடர்பாளர், எல்லை கட்டுப்பாட்டு கோடு மற்றும் சர்வதேச எல்லையை தாண்டி இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதற்கு ஐநா சபை பொதுச் செயலாளர் கவலை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் அதிகபட்ச ராணுவ நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராணுவ மோதலை உலகம் தாங்காது என்று தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.